உனது நாட்டில் ஏழைகள் என்றும் இருப்பர். எனவே நான் உனக்கு கட்டளையிட்டு சொல்லுகிறேன், உன் சகோதரனுக்கும் உன் நாட்டில் உள்ள வறியவர்க்கும் தேவையில் உள்ளோர்க்கும் உன் கையை தாராளமாய் திற. இணைச் சட்டம் 15ஆம் அதிகாரம் 11வது வசனம். உபாகமம் 15ஆம் அதிகாரம் 11வது வசனம். இந்த சங்க இலக்கியத்துல இந்த கொடுக்கிறவர்கள் வாரி வழங்குகிற வள்ளல்களை குறித்து நிறைய நம்ம படிச்சிருப்போம், நிறைய கேட்டிருப்போம். அதாவது வள்ளல்கள் ஊருக்கு ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க பேரே நிஜ பேரை சொல்ல மாட்டாங்க. அவங்களுடைய பேர் எப்படியோ வள்ளல், வாரி வழங்குகிற வள்ளல் அப்படின்னு. அப்படிதாங்க ஒரு கிராமத்துல ஒரு வள்ளல் இருந்தார். அவருடைய பேர் தெரியாது, ஆனா எல்லாருக்கும் அவர் கொடுப்பதுன்னா அவர் வள்ளல், வள்ளல் பெருமான்வாங்க. அவர் கொடுத்து கொடுத்து அப்படியே வாரி வாரி கொடுப்பாருல்ல, கொடுத்ததுனால அவருடைய கரங்கள்லாம் அப்படியே சிவந்து போயிருக்குமா. அப்போ அவர் எவ்வளவு கொடுத்திருப்பார் பாருங்க, இல்ல? அப்ப எல்லாரும் அவரை கொண்டாடுவாங்க. அது இல்லாம அந்த ஊர்ல யாருமே பசி இல்லாம அவர் பாத்துக்குவார். யாரு பசியோடு இருந்தாலும் உடனே அவர் என்ன பண்ணுவார், அவர் வீட்டு திறந்து கொடுப்பார். அவங்க வீட்டுல என்ன தானியங்கள் இருக்கோ அதை எடுத்து கொடுத்து அவருடைய ஏழைகளுடைய பசி ஆற்றுவார். அப்போ இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில இருக்க எல்லாம் பரவ ஆரம்பிக்குது. அப்ப வெளியூர்ல இருந்து ஒரு மனிதன் அப்படிதான் வரான். வந்த உடனே அங்க இருக்கிற ஒரு மனிதன் எடுத்து வழி போக்குறது கேட்கிறார், ஐயா இந்த ஊர்ல யாரோ வள்ளல் இருக்கிறாரா, அவங்க வீடு எங்க இருக்கு, நான் போனா எனக்கு ஏதாவது அந்த வீட்டுல கிடைக்கும், நான் பசியோடு இருக்கிறேன் அப்படின்னு கேட்கிறான். உடனே அந்த வழிப்போக்கர் அந்த சொல்றாரா, அந்த அட்ரஸ் கேட்டு வந்து சொல்றாரு, மேல நீ வந்து ஒரு அடையாளம் பாரு, மேல ஒரு பறவைகள்லாம் சேர்த்து ஒரு மரத்துல உட்கார்ந்து ரொம்ப சந்தோஷம் மகிழ்ந்து பாடும். ஆனா அடர்த்தியான இலைகள் கிளைகள் இருந்த மரங்கள்ல நிறைய பறவைகள் உட்கார்ந்து மகிழ்ச்சியா பாட்டு பாடிட்டு இருக்கும். இரண்டாவது அடையாளம், எறும்புகள்லாம் அப்படி போகும்போது வரிசையா போயிட்டே இருக்கும், கியூல போகும், அது சும்மா போகாது. இந்த சோறோட உருண்டை, சோற்று உருண்டையை தலையில அப்படி தூக்கிட்டு அப்படியே தன்னுடைய கைகள் அப்படி தூக்கி பிடிச்சிட்டு ஒரு ஒரு எறும்பா போயிட்டு இருக்கும். நீ மேலையும் பாரு கீழையும் பாரு, எறும்புகள் வரிசையாக அழகாய் தலை மேல அந்த சோட்டு உருண்டையை தூக்கிட்டு போகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா வள்ளலோட வீடு பக்கத்துல இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த வள்ளல் வீட்டுல மனிதர் மட்டுமல்ல, பறவைகளும் நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா பாட்டு பாடிட்டு இருக்கு. எறும்புகளும் அதோடைய உணவை சாப்பிட்டுட்டு அதை தூக்கிட்டு போய் அது தான் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்குது. அப்போ இன்னும் அழகா அதை வர்ணிச்சிருக்கிறாங்க பாருங்க. அப்போ வள்ளலோட வீடு அருகில் இருக்கு. அப்படி பார்த்து என்ன பண்ண, அந்த போய் அந்த மனிதன் வள்ளல் இடத்துல போயிட்டு அவர் தேவையான உதவிகளை அவர் பெற்றுக்கொண்டார்.
இன்றைக்கும் திருமறை நமக்கு கட்டளையிடுகிறது. அதாவது இன்றைக்கு மற்ற எத்தனையோ ஏழைகள் நம்மோடு இருக்கிறாங்க. நாம ஆண்டவர் நமக்கு நல்ல உணவை கொடுத்திருக்கிறார். பல நேரம் உணவை நம்ம வீணாக்குறோம். யாருக்குமே நம்முடைய கரங்களை திறந்து கொடுப்பது, நம்முடைய கரங்கள் சும்பி போயிருக்கு, கொடுக்காம நம்முடைய கரங்களை அப்படியே முடக்கி வச்சிருக்கிறோம். நாளைக்கு வேணும், நாளைக்கு வேணும், அடுத்த வேலைக்கு வேணும், என் சந்ததிக்கு வேணும், சேர்த்து வைக்கிறோம். அப்போ திடீர்னு ஒரு நாள் இந்த உலகம் இல்லாம போகல, அப்போ நம்ம கஷ்டப்பட்டு பாடுபட்டு சேர்த்து வச்சது யாருக்கு? அப்போ நம்ம 4 பேருக்கு உதவி செய்யும் போது அந்த புண்ணியம், அந்த தர்மம் நம்மை தலை காக்கிறதா இருக்கும். அப்போ ஏழைகளுக்கு நாம் கட்டாயம் நாம் இறங்க வேண்டும். நம்முடைய கரங்களை நாம் திறந்து கொடுக்க வேண்டும். ஆண்டவர் நாம் கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு இந்த இணை சட்டத்தில் கொடுக்கிற மிகப்பெரிய கட்டளை அது. அப்ப வறியவர்கள் உன்னோடு இருக்கிறார்கள். அவங்க பசியோடு இருக்கும் பொழுது நீ வந்து நல்லா சாப்பிடணும்னு நினைக்காத, நீ உயர்ந்த ரக உணவை சாப்பிடணும்னு நினைக்காத. ஒருவேளை நம்ம நினைப்போல, இது நான் கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைச்சேன், நான் சம்பாதிச்சேன், நான் சாப்பிட்றேன், நான் ஏன் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்காத. ஒரு காலத்துல உனக்கும் யாராவது அன்னமிட்டு இருப்பாங்க, உனக்கும் உதவி செய்யறதுக்கு யாராவது இருந்திருப்பாங்க. உணவு மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையில கல்வி கொடுப்பதற்கு, உனக்கு வேலை கொடுப்பதற்கு, உன்னோடு பயணிப்பு எல்லாவற்றையும் யாரேனும் ஒருவர் உனக்கு உதவி செஞ்சிருப்பாங்க. ஒருவரிடம் உதவி பெற்ற நீ பிறருக்கும் உதவி செய்கிறவராக இருக்க வேண்டும். ஆகவே வறியவர்கள் நம் மத்தியிலே இருக்கும்போது ஏழைகளை தாங்குகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நம்ம திருமறை கட்டளை எடுக்கிறது, இயேசுவும் நமக்கு அதை வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அப்படி என்றால் ஆண்டவருடைய கரங்களை அர்ப்பணிப்போமா? வறியவர்களுக்காக நாம் இந்த நாளிலே நம்முடைய கரங்களை திறந்து கொடுப்போம். ஏழையர்கள் இல்லாத உலகத்தை உருவாக்க நாம் ஒன்றித்திருவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய எங்களுடைய கரங்களை பலப்படுத்தும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.